அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது வந்து அடுத்த ஒரு தலைப்பாக பார்க்க போகிறது, இறைவன் ஒரு ஞானத்தை வழங்குவதற்கோ ஒரு காட்சி தருவதற்கோ ஏன் வந்து மானிட உருவத்தை வந்து வந்து அவர் ஏன் காட்சி கொடுக்குறாரு? இறைவன் தனது இயற்கை வடிவில் வந்து ஞானத்தை உணர்த்தினால் என்ன? ஏன் மானிட உருவிடமாக நின்று உணர்த்த வேண்டும்? அது எதற்கு? அதாவது இறைவனது இயற்கை வடிவம் என்பது நிலவுலகில் தோன்றி அடியவருக்கு காட்சி கொடுத்து விரைவில் மறையக்கூடியது. அது நெடிது இல்லாதது. அதாவது சகலராகிய மாணகரின் நிலை என்னவென்றால், உபதேச பொருளை அவருக்கு ஒரு முறை உணர்த்தினால் போதாது. உணர்த்திய அப்பொருளை அவரோடு உடனிருந்து பலகாலம் அது உணர்த்திய பொருளை பலகாலம் அவரோடு இருந்து சிந்திக்குமாறும் செய்வித்தல் வேண்டும். அவருக்கு எழக்கூடிய ஐயப்பாடுகளை எல்லாம் அவ்வப்போது நூல்களின் வாயிலாக நீக்கி தெளிவு பெறுமாறு செய்தல் வேண்டும். இவ்வாறு மாணக்கரை கேட்பித்தலும் சிந்திப்பதும் தெளிவித்தும் பின் அவரை நிட்டை கூட செய்தும் அவரை ஞான நெறியில் நிற்பித்தல் வேண்டும். இவற்றின் பொருட்டே ஞானாசிரியர் மாணக்கரோடு பலகாலம் உடனிருத்தல் இன்றியமையாதது. அதன் கருதியே இறைவன் தன் உண்மை வடிவில் வராமல் மானிட குரு ஒருவரிடத்தில் அவரே தானாக நின்று பக்குவ மாணக்கருக்கு ஞானத்தை உணர்த்தி அவரை ஆட்கொள்வான் என்று சித்தாந்தம் கூறும் முறை ஆகும். அதாவது இறைவனோட வடிவம், இயற்கை வடிவம் என்னன்னா, நிலவிலகில் தோன்றி அடியவருக்கு காட்சி கொடுத்து விரைவில் மறையக்கூடியது. அதாவது நெடிது நில்லாதது. இப்போ நான் அறுபத்தி நாலு திரு திருவிளையாடல்களும் அறுபத்தி நாலு நாயன்மார்களுக்கும் உதவி செஞ்சது என்பது தோன்றி மறையும். மின்வெட்டும் நேரத்தில் வந்து வடிவத்தை எடுத்துட்டு அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சுட்டு மறைஞ்சிருவார். அப்படி தான் வந்து அவர் வராருன்னு சொல்கிறாங்களே ஒழிஞ்சி, நீண்ட காலம் ஒரு குருவாக இருந்து அவர் பணிவிடை செய்யணும்னா மானிட உருவத்தில் வந்து மானிடர்களுக்கு அவர் வந்து பணி செய்யணும். மானிடர்களுக்கு தேவையான சந்தேகங்களை தீர்க்கிறது, இந்த மாதிரி வந்து அவர் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஏன் மானிட குருவாக அவர் வந்து வராரு, ஏன் மானிடத்தை ஒருத்தவங்க வந்து செலக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு காரணம் வந்து இதன் பொருட்டு தான்.
சரிங்களா? ஒரு வள்ளல் பெருமானை செலக்ட் பண்ணார், ஒரு மாணிக்கவாசக பெருமானை செலக்ட் பண்ணி கொடுத்தாரு, ஒரு சுந்தர பெருமானாரை வந்து செலக்ட் பண்ணி ஞானத்தை கொடுத்தாரு, திருவள்ளுவர் பெருந்தகையை செலக்ட் பண்ணி கொடுத்தாரு, திருமந்திரம் திருமூலரை அவரை செலக்ட் பண்ணி கொடுத்தாரு. இந்த மாதிரி வந்து அவர் வந்து ஞான வடிவாக வந்து அது குரு குருவாக நின்று ஞானத்தை ஒரு மானிடருக்கு வழங்கி வருவதனால வந்து அவர் வந்து மானிட குருவாக வர்றதற்கான காரணம். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். இந்த வருஷத்துக்குள்ளே ஒரு மே இல்லைன்னா ஜூனுக்குள்ளே யோகா பயிற்சி வந்து ஆரம்பிக்க போகிறோம். கலந்து கொள்கிறவங்க வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? இத்துடன் இந்த தலைப்பு முடிவடைகிறது. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.